கல்யாணியை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட முத்து, கிறிஷை தத்தெடுக்க போகிற மீனா, அவஸ்தையில் தத்தளிக்கிற ரோகிணி, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் Sirakadikka Aasai சீரியலில் கிறிஷ் ஆசைப்பட்ட மாதிரியாகவே ரோகிணி பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கு கோட்டு சூட்டு எல்லாமே வாங்கிக்கிட்டு பர்த்டே கொண்டாடுறதுக்காக அம்மாவோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே ரோகிணியை பார்த்ததும் கிறிஷ் பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் பிறந்த நாளுக்கு தயாராகிட்டார். அதுக்கப்புறமா பக்கத்தில் இருக்கிற நபர்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லாரையுமே கூப்பிட்டு கிறிஷை கேக் கட் பண்ணுறதுக்காக அவர் ரெடி ஆகிட்டு இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் முத்து பார்த்தீங்கன்னா கிறிஷுக்கு எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியா மீனாவை கூட்டிக்கிட்டு ரோகிணியோட அம்மா வீட்டுக்கு வந்துடுறாரு. இவங்களை பார்த்ததும் ரோகிணி அடுப்பங்கரையில் போயிட்டு மறைஞ்சிக்கிறாங்க. அப்போது சரியான நாளில் தான் நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா முத்து மீனா வாங்கிட்டு வந்த ட்ரெஸ்ஸை கிறிஷ் கிட்ட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா முத்தும் மீனாவும் கிறிஷை தூக்கி வச்சுக்கிட்டு கேக் கட் பண்ணுறதுக்கு தயாராகிட்டாங்க. ஆனால் கிறிஷோட முகம் பார்த்தீங்கன்னா வாடி போய் ரோகிணிக்காக ஏங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் அம்மா அம்மா அப்படிங்கிற மாதிரியா புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ முத்து அம்மாவுக்காக அவன் ஏங்குறா அப்படிங்கிற மாதிரியா நினச்சி ரோகிணியோட அம்மாவை வெளியே கூட்டிகிட்டு வந்து இவன் பிறந்த நாளுக்கு கூட அவங்க அத்தை வரக்கூடாதா, அவங்க அம்மா இல்லாத குறைய அவங்க தானே தீர்த்து வைக்கணும், அண்ணன் பையன் மேலே பாசம் இல்லையா, இந்த மாதிரி கேள்வி மேலே கேள்வி கேட்குறாரு. இதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிற ரோகிணியோட அம்மா சில உண்மைகளை சொல்கிறாங்க. அதாவது இது என்னோட மகனோட பையன் கிடையாது, என்னோட மகளோட பையன் அப்படின்னா ஏன் பெத்த பையனை அத்தை அப்படிங்கிற மாதிரியா கூப்பிட சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் முத்துவும் கேட்குறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா, என்னுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறமா வீட்டில் நிறைய கடன் பிரச்சனைகள் இருந்துச்சு, அதனால் என்னோட பொண்ணு 19 வயசாக இருக்கும்போதே வயசு கூடின ஒருத்தருக்கு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன். அப்போது கிறிஷ் பிறந்ததும் அந்த நபர் உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாரு. இதனால் அந்த குழந்தைய நான் பார்க்குற ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகிட்டேன். இப்போது என்னுடைய மகள் வர முடியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டாங்க. அதனால் அவளை தொந்தரவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நானே கிறிஷை வளர்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் முத்துவும் மீனாவும் எதுவுமே சொல்ல முடியாமல் பிறந்தநாள் ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கிளம்பிடுறாங்க. ஆனால் ஆசையாக பையனோட பிறந்தநாளை கொண்டாட நினச்ச ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பயங்கர ஏமாற்றமாக முடிஞ்சு போயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிறிஷுவுக்கும் அம்மாவோட சேர்ந்து கேக் கட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியா ஒரு மிகப்பெரிய ஆசை இருந்துச்சு. பட் இது ரெண்டுமே நடக்காமல் போயிடுச்சு. இதனால் கோவப்பட்ட ரோகிணி அவங்களுடைய அம்மா கிட்ட போயிட்டு, இனி முத்து மீனா வந்தாங்க அப்படின்னா மூஞ்சி கொடுத்து நீ பேசாத, திட்டிடு, அப்போதான் அடிக்கடி இங்கே வராமல் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியா கோவமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா முத்துவ மீனாவும் காரில் போயிட்டு இருக்கும்போது கிறிஷை பற்றி பேசி கவலைப்படுறாங்க. அந்த நேரத்தில் மீனா நம்ம கிறிஷை தத்தெடுத்து வளர்த்துக்கலாமா இந்த மாதிரி கேட்குறாங்க. வழக்கம் போல் மீனா என்ன சொன்னாலுமே முத்துவும் ஓகே சொல்லிடுவார். ஸோ அந்த வகையில் கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா கிறிஷ் முத்து மீனாவோட அரவணைப்பில் வளர போகிறாரு. இதனால் ஒவ்வொரு நாளுமே அவஸ்தைப்பட்டு தத்தளிக்க போகிறது ரோகிணியாக தான் இருக்க போகிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போதைக்கு ரோகிணி அண்டு கிறிஷ் பற்றின விஷயங்கள் வந்துட்டு வெளியே தர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அண்ட் அதே போல் ஒருவேளை முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுத்து அந்த வீட்டில் வளர்க்குறாங்க அப்படின்னா விஜயா கிட்ட முத்துவும் மீனாவும் படுற பாடு அண்ட் தன்னுடைய மகன் தன்னோட கண் முன்னாடியே இருக்கான், பட் தன்னால் அம்மா அப்படிங்கிற பாசத்தை காமிக்க முடியலையே அப்படிங்கிற மாதிரியா ரோகிணி படுற அவஸ்தைகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் இனி அப்கமிங் கண்டென்ட்டாக இருக்க போகுது. சேனிவே இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.